Baakiyalakshmi serial இன்றைய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? பாக்கியா சமையல் கட்டில் இருக்கிறாங்க. கோபி வந்து, உனக்கு சந்தோஷமாக பாக்கியா, நான் எல்லாமே உன் ஆசையை நிறைவேற்றிட்டேன், உன் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, நான் இந்த 2 நாளாக ஏன் உனக்கு 2 மாதம் டைம் கேட்டேன்னு சொல்லிட்டா, உன் பிள்ளைங்களெல்லாம் உங்கள்கிட்ட சேர்த்திட்டு நீ சந்தோஷமாக பிள்ளைங்களோட இருப்ப, உன்னை நீ தனியாக இருக்க மாட்ட, உன் பிள்ளைகளும் உனக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படிங்கிறக்காக தான் இருந்தேன். எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டேன். எனக்கு இப்போ சந்தோஷம். இப்போ கூட நான் வீட்டை விட்டு கிளம்புனாலும் நான் சந்தோஷமாக கிளம்பிக்குவேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறா. அப்படி செல்வி இருந்துக்கிட்டு, சாரு இவ்வளோ வருஷமாக என்னத்தை தான் குடும்பம் நடத்துகிறாங்களோ தெரியல, அக்கா கடுப்பில் இருக்கிறது கூட தெரியாமல் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு செல்வி மனசில் நினச்சிட்ருக்கா. பாக்கியா இருந்துட்டு, நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா அப்படின்ட்டு தண்ணி குடிச்சிட்டு, இவங்கெல்லாம் வந்துட்டால் எனக்கு சந்தோஷம் வந்துரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் நினைக்கிறது தப்பு அப்படின்ட்டு சொல்கிறேன். இனிமேல் தான் வர பிரச்சனையை நீங்கள் உங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவீங்க. நான் இனிமேல் வர பிரச்சனையை நான் சந்திக்கிறது எனக்கு தானே தெரியும். நான் கடையை பார்க்குறதா ஹோட்டலை பார்க்குறதா இவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதானே இனிமேல் தான் எனக்கு பிரச்சனையே ஜாஸ்தி ஆகும். எழிலுமே அமிர்தாவும் அவங்க ஒரு இதாக வெளியில் கிளம்புனாங்க. ஜெனியும் செழியனுமே ஜெனியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அவங்க இருந்தாங்க. அவங்களாம் சந்தோஷமாக வெளியில் இருந்தாலும் அப்பப்போ பார்த்துக்கிட்டோம், ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டோம், சந்தித்து சந்தோஷமாக இருந்தோம். இனிமேல் வர பிரச்சனையை தான் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல அப்படின்ட்டு கோவமாக பாக்கியா கோபிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பாக்கியா இப்படி சொல்கிற, சந்தோஷமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு. உங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்க விட்ருவாங்களா? இனிமேல் தான் ஒவ்வொரு பிரச்சனையும் உண்டு பண்ணுவாங்க. அதான் எழில் படம் எடுத்து முடிச்சிட்டியல, நீ என்ன குழந்த பெற்றுக்கலாமாலன்ட்டுன்னு அவங்களே டார்கெட் பண்ணி பேசுவாங்க. அது அவங்க மனசு கஷ்டமாகும். இன்னும் வர பிரச்சனையை தான் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. இப்போ பாருங்கள், அப்போ நான் ஹோட்டலை பார்க்கறதுக்கு போக முடியாமல் இப்போ பொழுதிக்கு இங்கே வீட்டு வேலையவே எனக்கு சரியாக இருக்குது, எதையும் நான் சரியாக செய்ய முடியாது, எனக்கு இனிமேல் தலைவலி தான் அதிகம் அப்படின்னு பாக்கியா கோபியிட்ட கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. கோபி அதை நினச்சிட்டு அவங்க அம்மாட்ட போகிறாங்க. அவங்க அம்மா கலைகட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க எழில் செழியன் எல்லாமே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க, நான் என் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கோபி அவங்க அம்மாட்ட உட்காந்து, கோபி கலையை தெரியுமா, நம்ம தூரத்து சொந்தம், அவங்கெல்லாம் குழந்த குட்டியோட சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி என்னைய ஏளனமாக பார்த்து பேசினா, இப்போ அதனால தான் இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி கோபியோட அம்மா பேசுகிறேன் சொல்லிகிட்ருக்காங்க கோபிகிட்ட. அம்மா நீங்கள் பாக்கியாவை கவனிச்சிங்களா? பிள்ளைங்க வர்றாங்கன்னு சொன்னதுலேயுமே சந்தோஷத்தை இல்லை, இப்போ வந்துட்டாங்கன்னு சந்தோஷம் இல்லை, என்னன்னே அவளுக்கு புரிஞ்சிக்க முடியல, முதல்ல இருந்த மாதிரி பாக்கியா இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாங்க. ஆமாடா, நானும் அவளை கவனிச்சிட்டு தான் இருக்கிறேன். அவளுக்கு இப்போ பணங்காசு தான் மெயின்னு முக்கியம்னு ஆயிடுச்சு.
இப்போ அப்போல்லாம் என்னைய சாப்பிட்லினா கூட சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுவாள். இப்போல்லாம் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்கறதில்ல, கண்டுக்க மாட்டேங்கிறா. அவள் ரொம்பவே மாறிட்டா, இப்போ பணம் காசுன்ட்டு தான் இருக்கா அப்படின்னு பாக்கியா கோபியோட அம்மா பேசிகிட்ருக்காங்க. அவள் மனசை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோடனே எல்லாம் சாப்பிட டைனிங் டேபிளுக்கு வராங்க. பாக்கியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வா எழில், அமிர்தா உட்காரு அப்படின்ட்டு இனியா உட்காந்து சாப்பிடு, ரெண்டு சப்பாத்தி வைக்கிறேன்னு இனியாவுக்கு ரெண்டு சப்பாத்தி வைக்கிறாங்க. எழில சாப்பிடுன்னு சொல்லிட்டு எழிலுக்கு எல்லாத்துக்கும் வச்சோடனே செழியன் ஜெனி எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க அம்மா வர்றாங்க. வந்து உட்காந்து சாப்பிட்ருக்கிறப்ப எழில் அதான் ஒரு படம் எடுத்து முடிச்சிட்டியல்ல, இன்னும் அடுத்து குழந்தைய பற்றி என்ன ஐடியா பண்ணுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பேசுகிறப்ப எழிலும் அமிர்தாவும் திரு திருன்னு முழிச்சிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி நிற்கிறாங்க. கோபி வர்றாரு. கோபி வந்தானே பாக்கியா இருந்துட்டு பார்த்தியா நான் சொன்னது நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி, அவங்க அந்த ரெண்டு குழந்தையும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதனால் நீ ஒரு குழந்த பெற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் மனசு கஷ்டமாயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சு அவங்க அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாங்க. கோபி உட்காந்துருக்கிறா அப்படி எழில் ஃபோன் பேசிட்டு வராங்க. ஏன் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான்ப்பா அடுத்த படத்துக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு கிளம்ப பார்க்குறாப்போ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பேசணுங்கப்பா அப்படின்ட்டு உட்காந்து பேசுகிறாரு. நான் ஏன் இங்கே வரலின்னு சொன்னதுக்கு காரணம் தெரியுங்களா? இங்கே வந்தால் பாட்டி நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, குழந்தைய பற்றி பேசுவாங்கன்னு தான் நான் வரலின்னு சொன்னேன். நீங்கள் கம்பல் பண்ணி வர சொன்னதுனால வந்தேன். இப்போ மறுபடியும் இந்த டாபிக் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி எழில் பேசுகிறான். நான் வந்து ஃபுல் டைமு ஷூட்டிங் போயிடுவேன். அமிர்தா அவங்க வீட்டில் இருப்பாள். அவளை பார்த்து என் குழந்தை பெற்றுக்கலையே எடுக்கலையான்ட்டு அவளையே போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அவள் மன நிம்மதி இல்லாமல் இருப்பாள். இந்த பிரச்சனைக்காக தான் நான் வரலின்னு சொன்னேன். இந்த பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது. எனக்கு இங்கே இருக்கவே இஷ்டமில்லை, உங்களால் தான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எழில் பேசுகிறாரு. கோபி இருந்துட்டு சரி இதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இன்றைய எபிசோடு இதோடு முடியுது. என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.